வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு நண்பனை பற்றிய கவிதை. இதோ உங்களுக்காக ஒரு நண்பனின் பலம். ஒரு நண்பனின் பலம். ஒரு நண்பனின் பலம் எங்களின் பின்னால் மறைந்திருக்கும் காயங்களையும் எங்கள் தோளில் சுமந்திருக்கும் கனவுகளையும் சுமப்பான். அவன் பேசாத வார்த்தைகளில் எத்தனை மழைத்துளிகள், அவன் மௌனத்தின் உள்ளே எத்தனை புயல்கள். நாம் விழுந்தாலும் தூக்கும் தைரியம், உடைந்தாலும் பொருத்தும் மனசு, தனிமையானாலும் ஒளி கொடுக்கும் நெஞ்சு. நம்மை காப்பதற்காக தன் வலியை மறைக்கும் தியாகங்கள், நம்மை உயர்த்துவதற்காக தன் கனவுகளை ஒதுக்கும் நேரங்கள். ஏனெனில் நண்பனின் பலம் அவன் உடலில் இல்லை, அவன் இதயத்தில் இருக்கிறது. அவன் நின்ற இடத்தில் நமக்கு நிழலும் தொடர்கிறது. அவன் நடந்த பாதையில் நமக்கு வழியும் பிறக்கிறது. நண்பனின் பலம் ஒரு இரும்பு தூண், ஒரு நிழலின் நிசப்தம், ஒரு உயிரின் அர்த்தம், ஒரு சகாப்தத்தின் வரலாறு. ஒரு நண்பனின் பலம் எங்களின் பின்னால் மறைந்திருக்கும் காயங்களையும் எங்கள் தோளில் சுமந்திருக்கும் கனவுகளையும் சுமப்பான். அவன் பேசாத வார்த்தைகளில் எத்தனை மழைத்துளிகள், அவன் மௌனத்தின் உள்ளே எத்தனை புயல்கள். நாம் விழுந்தாலும் தூக்கும் தைரியம், உடைந்தாலும் பொருத்தும் மனசு, தனிமையானாலும் ஒளி கொடுக்கும் நெஞ்சு. நம்மை காப்பதற்காக தன் வலியை மறைக்கும் தியாகங்கள், நம்மை உயர்த்துவதற்காக தன் கனவுகளை ஒதுக்கும் நேரங்கள். ஏனெனில் நண்பனின் பலம் அவன் உடலில் இல்லை, அவன் இதயத்தில் இருக்கிறது. அவன் நின்ற இடத்தில் நமக்கு நிழலும் தொடர்கிறது. அவன் நடந்த பாதையில் நமக்கு வழியும் பிறக்கிறது. நண்பனின் பலம் ஒரு இரும்பு தூண், ஒரு நிழலின் நிசப்தம், ஒரு உயிரின் அர்த்தம், ஒரு சகாப்தத்தின் வரலாறு. ஒரு நண்பனின் பலம். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.